இந்தியாவில் உள்ள சில வியப்பூட்டும் உண்மைகள் வாங்க பார்க்கலாம். நம்பர் ஒன், ரத்தம் கொடுக்காத நதி. ராஜஸ்தானில் உள்ள லோனி நதி தண்ணீர் அல்ல, தங்கம் போன்ற களிமாறிய திரவம் பாயும். இதன் நீரில் விலங்குகள் கூட குடிக்க மாட்டாங்க. அதனால் இது கொடிய நதி என்ற பெயர் பெற்றுள்ளது. இரண்டாவது, உலகின் மிக உயரமான கிரிக்கெட் மைதானம் ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள சேல் கிரிக்கெட் கிரவுண்ட் கடல் மட்டத்தில் இருந்து இரண்டாயிரத்து நானூற்று நாற்பத்தி நான்கு மீட்டர் உயரத்தில் உள்ளது. இது ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று மூன்றில் பில்ட் பண்ணப்பட்டதாம். நம்பர் த்ரீ, ஒரே கல்லால் கட்டப்பட்ட கோவில். மகாராஷ்டிராவில் உள்ள எல்லோரா கோவில் நானூறாயிரம் டன் கற்கள் வெட்டி ஒரே கல்லில் இருந்து உருவாக்கப்பட்டது. எந்த ஒரு மாடர்ன் டெக் இல்லாம இவங்க எப்படி பண்றாங்கன்னு இன்னும் ஒரு புதிர் தான். நம்பர் ஃபோர், மழைக்காக குருதி கொடுக்கும் கிராமம். மத்திய பிரதேசத்தில் உள்ள பெசாரி கிராம மக்கள் பஞ்சத்தின் போது மழை வரவேணும் என மனித ரத்தம் அர்ப்பணிப்பு செய்வது வழக்கம். இது ஒரு பழங்கால நம்பிக்கை. ஐந்து, இரட்டை குழந்தைகள் கிராமம். கேரளாவில் உள்ள கொடினி கிராமத்தில் சுமார் நானூறு குடும்பங்களில் இருநூற்று இருபது இரட்டையர்கள் இருக்காங்க. விஞ்ஞானிகள் கூட அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்க முடியல. சந்திப்போம் நண்பர்.